ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாம்பேலேருந்து 1893வது வருடம் மே மாதம் 22ஆம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா திவான்ஜி சாஹிப் அப்படிங்கிறவருக்கு. சரி, அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த திவான்ஜி சாஹிப், சில நாட்களுக்கு முன்பு நான் பம்பாய் வந்து சேர்ந்தேன். ஓரிரு நாட்களில் இங்கிருந்து புறப்பட்டு விடுவேன். எனக்கு தங்குவதற்கு வசதி செய்யுமாறு உங்கள் நண்பரான பணியா கணவான் ஒருவனுக்கு நீங்கள் எழுதியிருந்தீர்கள் அல்லவா? அதற்கு அவர் எழுதிய பதிலில் தமது வீட்டில் ஏற்கனவே விருந்தினர் பலர் உள்ளனர் என்றும், எனவே என்னை தங்க வைக்க முடியாமைக்கு வருந்துவதாகவும் எழுதியிருந்தார். எப்படியோ நல்ல காற்றோட்டமுள்ள இடம் ஒன்று எங்களுக்கு கிடைத்துள்ளது. கேத்ரி மன்னரின் தனி செயலாளரும் நானும் இப்போது இங்கு தங்கியிருக்கிறோம். அவர் என் மீது கொண்டுள்ள அன்பிற்கும் கருணைக்கும் நான் எப்படிதான் நன்றி கூறப்போகிறேனோ. ராஜபுதனத்தில் தாஜ்மி சர்தார் எனப்படுபவர்களுள் அவரும் ஒருவர். அதாவது மன்னர்களும் எழுந்து நின்று மரியாதை செய்யும் பெருமையுடையவர். இருந்தாலும் அவர் மிகவும் எளிமையானவர். சில வேளைகளில் அவர் எனக்கு செய்யும் பணிவிடைகளை பார்த்தால் எனக்கே வெட்கமாக இருக்கிறது. உலகில் மிக நல்லவர்களும் துன்பங்களுக்கு உள்ளாவதையும் வேதனையில் தவிப்பதையும் நாம் அடிக்கடி காண்கிறோம். அது ஏன் என்பதை விளக்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒவ்வொன்றும் நல்லது என்பதே எனது அனுபவம். மேலே அலைகள் எப்படி புரண்டாலும் அனைத்திற்கும் அடித்தளமாக நன்மையாலும் அன்பாலுமான ஒரு எல்லையற்ற அடிப்படை இருக்கவே செய்கிறது. அந்த அடிப்படையை அடையாதது வரைதான் நாம் தொந்தரவிற்கு உள்ளாகிறோம். அந்த அமைதி பிரதேசத்தை ஒருமுறை அடைந்து விட்டோமானால் காற்று ஓலமிட்டு சுழன்றடிக்கட்டும், புயலே வீசட்டும், காலம் காலமாக நிற்கின்ற கற்பாறை மீது கட்டப்பட்டுள்ள வீடு அசையாது. நல்ல சுயநலமற்ற தூய பிறருக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணம் செய்துள்ள தங்களை போன்றோர் பிரம்மத்தின் நிலை பெற்ற என்ற கீதை கூறுகின்ற அந்த அடிப்படையான உறுதி நிலையை ஏற்கனவே அடைந்து விட்டீர்கள் என்று நான் பரிபூரணமாக நம்புகிறேன். இந்த உலகிலும் மறு உலகிலும் இறைவன் இறைவன் மட்டுமே நேசிக்கப்பட வேண்டியவர். வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற அடிகள் உங்களை அவரிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்கட்டும். அதன் மூலம் கடந்த, நிகழ், எதிர்காலத்தின் அனைத்திலும் அவரையே காண்கின்ற பேறு உங்களுக்கு வரட்டும். உங்களிடம் இருப்பதும் உங்களை விட்டு அகன்றதுமான அனைத்தும் அவரிடம் அவரிடமே இருப்பதாக அறிகின்ற பேறு உங்களுக்கு வரட்டும். சாந்தி. அன்பிற்குரிய விவேகானந்தா அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த கடிதத்திலேருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, எல்லார் மேலேயும் நம்ம அன்பு காமிச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய மனசு வந்து எப்படி இருக்குமா, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணுற தைரியம் நம்மளுக்கு கிடைக்குமா. எப்படி காற்று ஓலமிட்டு சுழன்றடிக்கட்டும், புயலே வீசட்டும், இதெல்லாம் நடந்ததுன்னா கூட காலம் காலமாக கற்பாறை மேலே கட்டப்பட்டிருக்க வீடு எப்படி அசையாத இருக்கோ அதே மாதிரி உங்கள் மனசு எப்போவுமே அலப்பாயாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, நல்ல சுயநலமற்ற தூய பிறருக்காகவே நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா இந்த உலகம் மட்டும் இல்லை, மறு உலகிலையுமே வந்து இறைவனால் நாம் நேசிக்கப்படுவோமா. கடந்த, நிகழ், எதிர்காலம் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இறைவனையே பார்க்கலாம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. பிடிச்சிருக்கா? சரி, நாளைக்கு என்ன சொல்ல போகிறாருன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.